இந்த மாதிரி ஃபுல்லாக வைபாக எந்த ஊருக்கு கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் கோயிலுக்கு தாங்க. இந்த மேல்மலையனூர் வந்து அமாவாசை அப்ப ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள சொல்லி நிறுத்த சொல்லுங்கடான்ற மாதிரி தாங்க இருக்கும். ஒருத்தர் கூட கடைசி வரையுமே உட்கார மாட்டாங்க. அந்த அளவுக்கு டான்ஸில் மும்முரமாக இருப்பாங்க. இதனால நாங்கள் வந்து பாலக்கோட்டில் திப்பம்பட்டி, போச்சம்பள்ளி டைரக்டாக பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை வழியாக திருவண்ணாமலை ரீச் ஆனோம். திருவண்ணாமலையிலிருந்து ஆவலூர்பேட்டை, ஆவலூர்பேட்டையிலேருந்து மேல்மலையனூர் ஆல்மோஸ்ட் வந்து 2 ஹவர்ஸில் ரீச் ஆனோம். ஆனால் ஏறின இடத்துல இருந்து இறங்கின இடம் ஃபுல்லாக ஃபுல் வைப் மெட்டீரியலாக ஊர்க்காரங்க ஃபுல்லாக வந்துட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு மத்தியில் 2 ஹவர்ஸுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து மேல்மலையனூர் ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுமே பார்த்தீங்கன்னா இந்த குளத்தில் வந்து அறுபடையும் கொண்ட நற்குணம் கொண்ட குளம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம ஒரு டைம் முங்கி எழுந்தோம்னா வாழ்க்கையில் பிடிச்ச தோஷங்கள் கழிஞ்சு இனிமேல் நல்லதே நடக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் அதனால் ஒரு குளியல் போட்டுட்டு இங்கே குளிச்சுட்டு டைரெக்டாக வந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா மயான கொள்ளைங்க. இந்த மயான கொள்ளைகளில் வித்தியாசமான வழிமுறைகள் வந்து உங்கள் பின்பற்றப்படுது. உங்களுக்கு வந்து ஏதாவது தோஷம் இருக்குன்ற பட்சத்தில் இந்த இடத்துல புது புது வித்தியாசமான முறைகள் பின்பற்றி அந்த தோஷங்களை கழிக்கிறாங்க. நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த கோழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்தை ரெண்டாவே திருவி போடுறதை நாங்கள் நேரடியாக பார்த்தோம். இது வந்து ஒன் ஆஃப் the best எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவேன். நாங்கள் சாமி பார்க்கலான்னு பார்த்தோம். ஆனால் சாமியே பார்க்க முடியாத அளவிற்கான கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அப்போ வந்திருந்தது. மறக்காம ஒவ்வொருத்தர் இந்த மேல்மலையனூர் அம்மன் கோயில் மறக்காம விசிட் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.